இம்ரான் அவர்கள் அறிவிக்கின்றார்கள் கூட்டத்தை சார்ந்த ஒரு பெண்மணி நபி அலஹி வசலம் அவர்களிடம் வந்தார் அப்பெண்மணி விபச்சாரம் மூலம் கர்ப்பிணியாக இருந்தார் இறை அவர்களே தண்டனைக்குரிய மீது நிறைவேற்றுங்கள் என்று கூறினார் அவர்கள் அவளின் பொறுப்புதாரியை அழைத்து இவளை நல்ல விதமாக வைத்துக்கொள் இவள் குழந்தை பெற்று விட்டால் என்னிடம் வா என்று கூறினார்கள் அவர் அவ்வாறே செய்தார் அப்பெண் வந்ததும் அவள் விஷயமாக தண்டனை தர நபி சொல்லு அழகி வசலம் அவர்கள் கட்டளையிட்டார்கள் அவள் மீது அவளின் ஆடைகள் சுற்றப்பட்டது பின்பு அவளை கல்லால் இருந்து கொல்ல கட்டளையிட்டார்கள் பின்பு அவளுக்கு ஜனாசா தொழவை ஜனாசா தொலை வைத்தார்கள் அப்பொழுது உமரதி அல்லா மனு அவர்கள் இறை தூதர் அவர்களே விபச்சாரம் செய்துவிட்ட இவளுக்கு தொழ வைக்கப் போகிறீர்களா என்று கேட்டார்கள் மதினாவாசிகளில் எழுபது நபர்களுக்கு பங்கிட்டு அவர்களுக்கு சமமாக தரும் அளவுக்குரிய தௌபாவை அவள் செய்துவிட்டாள் அல்லாஹுக்காக தன்னை அர்ப்பணித்து விட்டதை விட சிறந்த ஒன்றை நீர் காணப்போகிறார் என அபிசலா அலேஹி வசலம் அவர்கள் கேட்டார்கள்